தமிழராகிய அனைத்து நண்பர்களுக்கும் தமிழா டெக் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பயனளிக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, விவசாயிகளுக்கு பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தில் புதிய நடைமுறைகளை கடைபிடிக்கப் போவதாக மத்திய அரசு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அந்த தகவலின்படி விவசாயிகளுக்கு புதியதாக சேர்வோருக்கு என்ன மாதிரியான நடைமுறைகளை கடைபிடிக்க போகிறாங்க, ஏற்கனவே பதிவு செய்த விவசாயிகளுக்கும் போலியாக பதிவு செய்த விவசாயிகளுக்கும் என்ன மாதிரியான நடைமுறைகளையும் மற்றும் என்ன மாதிரியான திருத்தங்களையும் செய்திருக்காங்க அப்படிங்கிறத அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய மத்திய மாநில அரசுகளோட நலத்திட்டங்கள் மற்றும் மானிய திட்டங்கள் மற்றும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளார பார்க்கலாம். பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தில் பயனடையும் விவசாயிகளுக்கு புதிய நடைமுறைகளை கடைபிடிப்பதாக சொல்லியிருக்காங்க. அரசு சார்பில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். மத்திய அரசின் உத்தரவுப்படி பிரதான் மந்திரி விவசாய உதவித்தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் தேர்வில் வேளாண்மைத்துறை கெடுபிடிகளை காட்ட துவங்கியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் 3 தவணைகள் ஆண்டுதோறும் 6000 ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதற்கான மூன்றாவது தவணை கூட நம்ம ஓரிரு நாட்களில் வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருந்தோம். அதற்கான அப்டேட்டையும் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் வேளாண் துறை நடவடிக்கை. தமிழகத்தில் இந்த திட்டத்தின் கீழ் 44 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருந்தனர். இதில் பலர் விவசாயிகள் அல்லாதவர் என தெரிய வந்தது. இதனை அடுத்து முறைகேடாக சேர்ந்தவர்களின் வங்கிக் கணக்குகள், பேங்க் அக்கவுண்டுகள் செலுத்தப்பட்ட உதவித்தொகை திரும்ப பெறப்பட்டது. இதற்கான உதவித்தொகையாக இருந்த வேளாண்மைத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், பொது இ சேவை மையங்கள், தனியார் இ சேவை மைய ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடப்பு ஆண்டிற்கான மூன்றாவது தவணை உதவித்தொகைகள் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் விரைவாக வரவு வைக்கப்பட உள்ளது. அதனால் மத்திய அரசின் உத்தரவின்படி பயனாளிகள் தேர்வில் வேளாண்மைத்துறை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கெடுபிடி காட்ட துவங்கியுள்ளதாக தெரிவிக்கிறது. என்ன மாதிரியான கெடுபிடிகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். புதிய விவசாயிகளை சேர்ப்பதற்கான வழிமுறைகள். பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பதாரர்களின் விவரங்களை கிராம நிர்வாக அலுவலர் VAO அவர்கள் சரிபார்த்து ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வார். அதன் பின்னர் தாசில்தார், RDO மற்றும் DRO ஆகியோர்களும் இந்த விண்ணப்பங்களை ஆன்லைனில் சேர்ப்பர். வேளாண்மைத்துறை விண்ணப்பங்கள் ஆன்லைனில் சரிபார்க்கப்பட்ட பிறகு அலுவலகத்திற்கு விண்ணப்பம் சென்ற பின் அங்குள்ள தனி பிரிவில் விண்ணப்பதாரர்கள் ஆவணங்களை சரிபார்க்கப்படும். இறுதியாக வேளாண்மைத்துறை இயக்குனர் சரிபார்க்கப்பட்ட பின் பயனாளிகளின் பட்டியல் மத்திய அரசிற்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல்களையும் சொல்லியிருக்காங்க. புதுசாக ஒரு விவசாயியை பதிவு பண்ணார்னா VAO கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். பொதுவாக இப்போலாம் வந்து ஜாதி சான்றிதழோ வருமான சான்றிதழோ அப்ளை பண்ணுறா போல் இருந்துச்சுன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுவோம். ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு VAO கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் போகும். அவங்க வந்து ஒரு டிக் மார்க் பண்ணி தாசில்தார் அப்படின்னு ப்ராசஸ் போகும். அதே போல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இப்போ ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் போல் அனைவரின் ஒப்புதலையும் பெற்றதுக்கு அப்புறம் தான் வந்து இது வந்து மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்க மொபைல்லேயே வந்து அதற்கான வெரிஃபிகேஷனை முடிப்பாங்க. அது மாதிரி இவங்களும் இந்த திட்டத்திற்காக அதே போன்ற நடைமுறைகளை வந்து கடைபிடிக்கிறாங்க. விவசாயிகளை ஒரு ஒருத்தவங்களும் ஆய்வு செய்கிறாங்க. கடைசியாக இறுதியாக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது. அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இவங்க பேரில் நிலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் மொத்தமாகவே வந்து அவங்க கம்ப்யூட்டரில் செக் பண்ணிடுறாங்க. இறுதியாக தான் வந்து அவங்க மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து பணம் செலுத்தலாம் அப்படிங்கிறத. இதை செலுத்தும் போது அவர்களுக்கு மத்திய அரசு அவங்களோட லிஸ்ட்டை வந்து அவங்களோட பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பணம் வழங்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே முறைகேடாக பதிவு செய்தவர்களை வந்து இதில் நீக்கணுங்கிறதுக்காக அவங்களோட பேர்களையும் வந்து ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொரு ஊர்லேயும் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க பேரில் நிலம் இருக்கா அப்படிங்கிறதையும் விஓஓ, தாசில்தார் அவங்க மூலியமாக வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. முறைகேடாக யாராவது பதிவு செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களோட பேர்களையும் வந்து நீக்கிடுவோங்கிறதையும் வந்து அரசு சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இது போன்ற வேறு யாராவது முறைகேடுகளாக தயவு செஞ்சு பதிவு பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் பதிவு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய முழு டாக்குமெண்ட்டையும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கரெக்டாக விஓஓட்ட காமிச்சு அதற்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மேலும் இந்த திட்டத்தில் வேளாண்மை துறையில் இந்த கெடுபிடிகளால் வரும் காலகட்டங்களில் இந்த திட்டம் முறைகேடாக யாரும் சேர முடியாத நிலை ஏற்படும். இனி பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் உதவித்தொகை முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு மட்டுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. 44 லட்சம் பேர் இது வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் போலியாக பதிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத டெலீட் பண்ணிட்டாங்கன்னா விவசாயிகளுக்கு இன்னும் சீக்கிரமாக வந்து பணம் கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்குங்கிறதுனால மறு சரி பார்ப்பு பட்டியலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒவ்வொரு மாவட்டமாக வந்து சரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி பார்த்து இப்போ புது அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. மேலும் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கும் புது அப்டேட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகளின் எண்ணிக்கை குறையும் போது விவசாயிகளுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதற்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து புதுசாக சேர்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கரெக்டான டாக்குமெண்ட்டோட போய் சப்மிட் பண்ணிங்கன்னா பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தெரிந்து கொள்வதற்காக நமது சேனல் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.